கல்வித்தந்தையும் பிரபல தயாரிப்பாளருமான ஐஸ்வரி கணேஷுடைய திருமணம், கோடிக்கணக்கில் செலவு செஞ்ச அந்த திருமணத்து அவருக்கு வந்து பெரிய ஒரு பப்ளிசிட்டி மைலேஜ் கிடைச்சதோ இல்லையோ, ஆனால் இருக்கிற மீடியா முழுக்க பார்த்தீங்கன்னா jayam ravi kenisha இவங்க ரெண்டு பேரும் ஜோடியாக வந்தது தான் இன்றைக்கி வரைக்கும் பேசிகிட்டு இருக்காங்க. இதை கூட நான் பேச வேணாம், ஏன்னா முந்த நாள் நடந்தது, நேற்று கூட ரிசப்ஷன் நடந்துட்டு இருந்தது, இது ஏங்க பேசணும் அப்படின்ற மாதிரி இருந்தது. ஏன்னா ஒரு தடவை இது இந்த கெனிஷாவுடன் ஒரு நட்பில் இருக்கார், ஒரு தொடர்பில் இருக்காருன்னு அப்போ ஒரு வீடியோ பேசினப்போ பார்த்தீங்கன்னா jayam ravi தரப்புலேருந்து அவ்வளோ சாபம்லாம் கொடுத்தாங்க நமக்கு வந்து, ஏன்டா இதை போய் பேசணுன்ற மாதிரி ஆகிப்போச்சு. வந்து நமக்கு யாருக்கும் வேண்டப்பட்டவர்களோ வேண்டப்படாதவர்களோ கிடையவே கிடையாதுங்க வந்து. நான் இப்போ பேசுறதுக்கான, ஏன்னா அப்போ வந்து ஜெயம் ரவியே வந்து லைனில் வந்து சொன்னாப்புல, ஆனால் நான் வந்து ஹீலிங் தெரப்பி பண்ணுறேன், மற்றபடி பார்த்தீங்கன்னா அது ஒரு சாதாரண பொண்ணு, அது மேலே அபாண்டமான பழியெல்லாம் சுமத்துறாங்க, நான் வந்து பயங்கரமான மன உளைச்சலில் இருந்தேன், அந்த மன உளைச்சல்லேருந்து மீட்டு கொண்டு வந்தது அந்த keneeshaa தான். அதுவும் பார்த்தீங்கன்னா இந்திய அளவில் மிக பிரபலமான ஹீலிங் தெரப்பி, அதுக்கு வந்து அப்பாயின்மெண்ட்டுக்கெலாம் அவ்வளோ காத்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரிலாம் சொன்னார். சரி, அவர் தரப்பையும் கேட்டு அதையும் பேசியிருந்தேன். ஆனால் பார்த்தீங்கன்னா ஏதோ வந்து அப்படி போட்டு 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 நம்மள எதுக்கு இதை தேவையில்லாத மேட்ரு அப்படின்னு இதெல்லாம் மீறி இன்னொரு தரப்பும் சொல்கிறாங்க, ஏங்க jayam ravi kenisha கூட வந்தால் அது அவருடைய தனிப்பட்ட விவகாரம் தானே, நீங்கள் வந்து அதை வந்து பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்போது உண்மைதான். அது வந்து அவருடைய விருப்பம், அது அவர் keneeshaa கூட வரலாம், ஷா கூட வரலாம், யார் கூட வந்தாலும் வந்துட்டு போகட்டும், அது வேற விஷயம் வந்து. ஆனால் அதே நேரத்தில் ஆர்த்தியோடைய அந்த இன்ஸ்டா பதிவு இருக்கு இல்லைங்களா, அது வந்து ரொம்ப உருக்கமாக இருந்தது, மனசு கனத்தோடு இருந்தது வந்து. யாராக இருந்தாலும் சரி, அவங்க என்ன போட்டிருக்காங்க, இன்னும் கோர்ட்டில் வந்து விவாகரத்து வந்து முடிவுக்கு வரல, விவாகரத்து வந்து இருக்குது, நிலுவையில் இருக்குது, அதுக்குள்ளே நீ வந்து ஒரு ஜோடியாக வந்து ஒரு பெரிய ஃபங்க்ஷன் வந்து அந்த ஃபங்க்ஷனுக்குள்ளே வந்தபோது திட்டமிட்டு வந்து வந்த ஒரு விஷயந்தான் வந்து. அது என்ன அவமானப்படுத்துறதா கூட இருக்கட்டும் வந்து, அதெல்லாம் தாண்டி என் கூட வந்து எனக்கு கணவராக இல்லை என்றாலும் பரவாயில்லை, என் குழந்தைகளுக்கு ஒரு அப்பாவாக நீங்கள் இருக்க வேண்டும் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, இதுதான் வந்து எவ்வளோ பெரிய ஒரு பெரிய விஷயம். ஏன்னா எல்லா பிள்ளைகளும் எல்லா குழந்தைகளும் வந்து அப்பா எப்போ வருவாரோ அந்த வாசலை நின்று பார்த்துக்கிட்டு இருக்கு இல்லையா, அது வந்து காலகாலமாக இருக்கிற ஒரு பாசம் வந்து. ஏன்னா வீட்டில் வந்து முழுக்க அப்போல்லாம் காலத்தில் வந்து தாய் தான் கூட இருப்பாங்க. ஒரு தந்தை வெளியே போயிட்டு வந்தால், அது மாதிரி இது மாதிரியான சினிமா நட்சத்திரங்கள் வெளியே போயிட்டாங்கன்னு வச்சுங்க, ஒரு மாதம் 2 மாதம் அவுட்டோர் போயிட்டு வரும்போது அந்த குழந்தைங்களோட மனநிலை எப்படி இருக்கும், அது அதை தான் aarthi பதிவு பண்ணியிருக்காங்க வந்து. நீங்கள் ஓகே இருக்குது, இன்னும் வந்து கோர்ட்டு முடிவு பண்ணல, அப்படி இருக்கும் பொழுது என் குழந்தைங்க எப்படி வந்து கேட்கும், என் குழந்தைங்க வந்து எங்கே இது பண்ணும் அப்படின்னு நாம் கூட ஒரு விஷயம் கேள்விப்பட்டோம். இந்த ஜெயம் ரவியுடைய ரெண்டாவது மகன் இடையெல்லாம் படம்லாம் நடிச்சிட்டு இருந்தார். ஒரு தடவை ஜெயம் ரவியே ஒரு ப்ரெஸ் மீட் வச்சிருந்தார், ஒரு சில பத்திரிகையாளர்லாம் கூப்பிட்டு வச்சிருந்தாரு. அந்த பையன் கூட பேசிக்கிட்டு இருந்தாப்புல, சின்ன குட்டி பையன் வந்து பேசிக்கிட்டு இருந்தான். இது மாதிரி வந்து அப்பா வந்து என்னை வந்து நியூயார்க் ஃபிலிம் சிட்டியில் வந்து எனக்கு வந்து கோர்ஸுக்கு அனுப்ப போகிறாரு, நான் வந்து அப்பாவோட தாண்டி ஒரு பெரிய நடிகராக வரணும் அப்படின்னு சொல்லியிருந்தப்போ, இப்போ அந்த குழந்தையோட மனநிலை என்ன வந்துருங்களா, சினிமாக்காரன்லாம் இப்படி தான், சினிமாலாம் இப்படி தான் அப்படின்னு ஒரு வெறுப்போட உச்சத்துக்கு போகும்.
ஏன்னா இந்த வீடியோ பதிவு இருக்கு இல்லைங்களா, கிட்டத்தட்ட உலகம் முழுக்க அத்தனை மீடியாக்களும் சோசியல் மீடியாக்களும் வந்தது. இப்போ அந்த பையனே பார்த்தீங்கன்னா பெரிய பையன் 9வது படிக்கிறா பொழுது இப்போ அவங்க ஸ்கூல்லையோ அவங்க ஃப்ரெண்ட்ஸை வந்து அதை ஷேர் பண்ணி விடுவாங்க. வந்து இன்னைக்கு எல்லார் கையிலும் மொபைல் இருக்குது, எல்லாரும் வந்து சோசியல் மீடியாக்குள்ளே இருக்காங்க. அப்போ எவ்வளோ பெரிய ஒரு அழுத்தம் வரும், எவ்வளோ பெரிய மன உளைச்சல் வரும். இது சரி, யார் இந்த கெனிஷ்கா, என்னதான் அப்படி அப்படின்ற பொழுது நமக்கு தெரிஞ்ச வட்டாரங்கள் வகையில் விசாரிச்சது வந்து ஏன்னா ஆஹா ஓஹோ பெரிய பாடகி, அப்புறமா வந்து இந்த தெரப்பி அப்படி இப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நாம் விசாரிச்சாலும் ஒரு 10 வருடங்களுக்கு முன்னாடியே வந்து கெனிஷ்காவுக்கு திருமணமாயிருக்குது. திருமணமாகி அவர் கணவர் மறைந்து விட்டதாக ஒரு தகவல் ஒரு சோர்ஸ் மூலமாக கிடைச்சது. அதுவும் பெங்களூரில் விவேக் நகர்ன்ற ஒரு பகுதியில், ஒரு ரொம்ப பின்தங்கிய பகுதியில் ஒரு சாதாரண வீட்டு பெண்ணாக இருந்தது. சரி, சாதாரண வீட்டு பொண்ணோ பணக்கார வீட்டு பொண்ணோ எதை வேணாலும் இருந்து போயிடும். ஒரு கல்யாணம் ஆன நபர் கூட போய் ஏங்க இப்படிலாம் வந்து வந்து அது அது அதாவது வந்து எந்த கையாலாகாத கணவன் வாங்க இல்லைங்களா, ஒரு கையாலாகாத கணவன் வச்சுங்க, அவன் கூட வேற ஒரு பெண்ணுடன் தொடர்பில் இருக்கிறான்னு அந்த மனைவிக்கு வந்து கோபம் வரும், ஏற்றுக்க மாட்டான். அதான் வந்து பெண்ணுடைய ஒரு பெரிய குணம். வந்து நம்ம கணவன் வந்து அவனால் வந்து நமக்கு ஆதாயம் உண்டோ இருக்கோ இல்லையோ அதை தாண்டி வேற ஒரு பொண்ணோட இருக்கிறான் அப்படின்னு கேள்விப்பட்டால் அவ கொந்தளிச்சு போயிடுவான், விட்டு கொடுக்க மாட்டாங்க. அதுதான் ஆகச்சிறந்த ஒரு தாம்பத்தியம். அது அதுலேருந்து எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இன்னைக்கு வந்து மிகப்பெரிய திரைப்பிரபலம் வந்து ரவி, jayam ravi. அப்படி இருக்கும் பொழுது அந்த சமயத்தில் அதெல்லாம் கூட சொல்லியிருந்தார் என்கிட்ட ஃபோனில் வந்து, எனக்கு வந்து சொந்தமாக கார் கிடையாது, என்னை வந்து எல்லாத்தையும் வந்து பிடிங்கின்னு விட்டாங்க. ECR ரோட்லேருந்து அவருடைய நண்பர் வீடு வேளச்சேரிக்கு நான் வந்து ஒரு கேப் மாட்டிக்கின்னு நடந்தே வந்தேன். அது உண்மையாக இருக்கலாம், பொய்யா இருக்கலாம், மேபி வந்து உண்மையாக கூட இருக்கலாம். வந்து கேப் போட்டுக்கிட்டு யாருக்கும் அடையாளம் தெரியாமல் நடந்து வந்து அங்கங்கே உட்காந்து உட்காந்து வந்தேன். அப்போ நான் எவ்வளோ பெரிய மன உளைச்சலில் இருப்பேன் சார், அந்த மன உளைச்சல் எனக்கு ரொம்ப காலமாக இருந்திருக்கு அப்படின்னு ஏற்கனவே இவர் சொல்கிறது பார்த்தீங்கன்னா வந்து புது புது அர்த்தங்கள்னு ஒரு படம் வந்தது பாருங்க, அந்த மாதிரி தான் இருக்குது. வந்து புது புது அர்த்தங்கள்ல ரகுமானை வந்து கீதா அவ்வளோ டார்ச்சர் பண்ணி டார்ச்சர் பண்ணி டார்ச்சர் பண்ணி ஒரு கட்டத்துக்குள்ள சந்தேகத்தில் அவர் வந்து வேற ஒரு பெண்ணுடன் ஒரு நட்பு கிடைக்கும். வந்து அந்த பெண்ணுக்கு என்னன்னா கணவனுடைய டார்ச்சர்னால வரும். அந்த கதை கே பாலச்சந்தருடையது ஒரு பக்கம் இது. ஆனால் என்னன்னா முழுக்க முழுக்க இது ஏதோ jayam ravi மேலே தான் தப்புன்ற மாதிரி சொல்ல வரமுல. ஆனால் ஓகே, நீங்கள் ஒத்துக்கிட்டீங்க, நாங்கள் வந்து டைவர்ஸ்க்கு இது பண்ணிட்டோம், கோர்ட்டில் போயாச்சு, குடும்ப நல கோர்ட்டில் போயாச்சு. போன பிறகு அதுக்கு முடிவு வராத போது என்னுடைய பிள்ளைகளுக்கு ஒரு தந்தையாக நீங்கள் இருக்க வேண்டிய நபர் ஏன் இப்படி வரணும்னு கேட்டது பார்த்தீங்கன்னா, ஐஸ்வர்ய கணேஷ் திருமணத்தில் ஒட்டுமொத்த கேமராக்களும் வந்து அப்படி பளிச்சு பளிச்சுன்னு ஒரே ட்ரெஸ் கோடில் வந்திருந்தாங்க. அதே போல் நேற்று நடந்த அந்த ரிசப்ஷனில் இந்த பிரார்த்தனா பழைய தேட்டர் வந்து அதாவது கார்லேயே உட்காந்து படம் பார்க்கலான்னு அந்த இப்போ வந்து அது ஒரு திருமண வைபவத்துக்கான ஒரு மைதானம் மாதிரி ஆயிடுச்சு. வந்து அதில் கிட்டத்தட்ட 30 கோடி ரூபா செலவு பண்ணி மிக பிரம்மாண்டமான ஒரு வரவேற்பு நிகழ்ச்சி ஒன்று பண்ணியிருந்தார். அதுலேயும் வந்திருந்தப்போ ஒட்டு மொத்தமாக போயிருந்தாங்க. இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, இப்போ ஒரு 200 பேரை வந்து சினிமா பிரபலங்கள், அதை தாண்டி அவருக்கு வேண்டப்பட்ட ஐஸ்வர்ய கணேஷுக்கு வேண்டப்பட்டவர்கள்லாம் சேர்ந்து மாலத்தீவுக்கு கூட்டும் வராங்க சார்ட்டர்ட் ஃப்ளைட்டில். அதில் jayam ravi கெனிஷ்காவுடைய பேரும் இருக்குது. இவங்களும் கிளம்புறாங்கன்ற போது ஒரு பெண்ணாக ஆர்த்திக்கு எவ்வளோ பெரிய ஒரு மனக்கஷ்டம் இருக்கும் வந்து.
ஏன்னா ரெண்டு பேருக்குள்ளேயும் என்ன பிரச்சனைன்னு நமக்கு வந்து உள்ளே போய் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை, அது தெரியும் தெரியாது வந்து ஒரு. ஆனால் பொது வெளியில் வந்த பிறகு நீங்கள் கூட கேட்கலாம், ஏன் அவங்க குடும்ப பிரச்சனை ஏன் நீ பேசுகிற அப்படின்னு. அவங்க குடும்ப பிரச்சனை தான், ரெண்டு பேரும் செலிபிரிட்டி தானே. இப்போ jayam ravi ஆகட்டும் aarthi ஆகட்டும், ஜெயம் ரவியே நீ எடுத்துங்க, ஜெயம் ரவியை பற்றி நீ ஏன் பர்சனலாக பேசுகிற, இதுக்கு நாட்டுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா ஆச்சா போச்சுன்னு சில பேருக்குலாம் வந்து கேள்வி கேட்டிருக்காங்க. இதே ஒரு சினிமா ப்ராப்ளம் வந்து எனக்கு இந்த நியூஸை போடுங்க, இந்த படத்தோடைய செய்தி போடுங்க, நான் வந்து இதில் வந்து இந்த அவார்டு வாங்கிட்டேன், நான் அந்த ஃபைட் சீனில் வந்து இப்படி வந்து 200 அடியிலேருந்து குதித்தேன் பொதுவாக. அப்போ அதெல்லாம் செய்தியாக போட்டு இந்த மக்களுக்கு தெரிவிக்கும் போது நீங்கள் இந்த மக்களுக்கு, இந்த இளைஞர்களுக்கு, இப்பொழுது உள்ளவர்களுக்கு ஒரு முன்னுதாரணமாக இருக்க வேண்டிய நீங்கள் இப்படியாப்பட்ட ஒரு வாழ்க்கை, இப்படியாப்பட்ட ஒரு விஷயம் வரும்பொழுது அதையும் ஒரு ஊடகம் சார்ந்த என்னை போல பத்திரிகையாளர்கள் சொல்லித்தான் ஆக வேண்டும். அதில் மாற்று கருத்து கிடையவே கிடையாது. இதெல்லாம் மீறி இந்த விஷயம் வந்து, ஏன்னா இது ஏறக்குறைய யாரை வெறுப்பேற்றுறதுக்காக பண்றாருன்னு தெரியல வந்து. ஆக்சுவலாக jayam ravi வந்து பராசக்தி படத்தினுடைய படப்பிடிப்பு இலங்கையில் நடந்தப்போ அந்த இலங்கைக்கு கெனிஷ்காவும் போயிருக்காங்க. இது எத்தனை பேருக்கு தெரியும் தெரியல வந்து. படப்பிடிப்பு முடிகிற வரைக்கும் இருந்திருக்காங்க. இது எந்த விதத்தில் நியாயம் தெரியல. ரைட், ஓகே, அது அவங்களோட விருப்பம் கூட. அது எப்படி தெரிய வந்ததுன்னா சோஷியல் மீடியாவில் ரொம்ப ரகசியமாக அதுக்கப்புறம் வெளியே வந்துச்சு. இவங்க எல்லாம் படப்பிடிப்பில் இருக்கும்போது கிரிக்கெட் பிளேயர் ஜெயசூர்யாவை போய் மீட் பண்ணியிருப்பாங்க. மீட் பண்ணும்போது அவர் சின்ன ஒரு டீ பார்ட்டி மாதிரி வச்சிருப்பாரு. அதில் பார்த்தீங்கன்னா ஜெயம் ரவியும் கெனிஷ்கா வந்திருப்பாங்க. கெனிஷ்கா வந்து ஜெயசூர்யா கூட கை கொடுப்பாங்க வந்து. இப்படி வந்து இந்த இந்த விஷயம் வந்து தொடர்ந்துக்கிட்டே இருக்குது. இது ஒரு கட்டத்தில் வந்து பிரபலமாகணும், மீடியாக்கள் முழுக்க பேச வைக்கணும் அப்படின்பொழுது ஒரு மினி அம்பானி திருமணம் மாதிரி நடந்த இந்த திருமணம் இருக்குல்ல, ஐஸ்வரி கணேஷோடைய இல்ல திருமணம், அந்த மினி அம்பானி திருமணத்தில் கரெக்டாக எக்ஸ்போஸ் பண்ணிட்டாரு jayam ravi. இங்கே வந்து ஒரு முறைப்படி ஒரு அந்த கோர்ட்லேருந்து ஒரு வழக்குலேருந்து ஒரு அறிவிப்பு வந்த பிறகு இதை செஞ்சால் ஓகே. ஏறக்குறைய ஒரு வெறுப்பேற்றுற ஒரு விஷயந்தான், காண்டாக்குற ஒரு விஷயந்தான். நீங்கள் aarthi யை விட்டுட்டா கூட ரெண்டு குழந்தைகள், ஏன்னா சொல்லுவாங்க வந்து நீர் அடித்து நீர் விலகாதுன்னு. என்னதான் இருந்தாலும் வந்து பிள்ளைகளுடைய பாசம்னு ஒன்று இருக்கு இல்லைங்களா, அது என்றைக்கும் மாறாது. தகப்பன் வந்து வேற ஒரு பெண்ணாக கூட இருக்கிறாரு, வேற ஒரு பெண்ணாக கூட சுற்றுறாரு. ஏன்னா அந்த காலத்தில் இது மாதிரி ஊடகங்கள் மீடியாக்கள் எதுவுமே இல்லாதப்போ அப்போல்லாம் சொல்லுவாங்க வந்து ஓப்பனாக சொல்கிறேன் நான் வந்து அந்த காலங்களில் வந்து இவங்க அப்பா வந்து ஒரு 4 கூத்தியார் வச்சுருக்காரு, வார்த்தை இதுவான விஷயம், ஒரு 3 இது வச்சிருக்காரு, செட்டப் வச்சிருக்காருன்னு சொல்லும்போது அவங்களுக்கு தெரியாது, செவி வழியாக வர செய்தி தான். ஒருவேளை அவங்க அப்பாவை எங்கேயோ ஒரு இடத்துல பார்த்துருக்கலாம் வந்து. ஆனால் ஒரு ஒரு காட்சி ஊடகத்தின் வழியாக, ஒரு சோசியல் மீடியா வழியாக இப்படி பார்க்கும் பொழுது அந்த பிள்ளைகளுடைய மனநிலை எப்படி இருக்குன்னு வந்து பார்க்கணும் வந்து. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் வந்து. ஏன்னா ஒரு கணவன் மனைவி அந்த தாம்பத்தியம், அதை தாண்டி பிள்ளைகள் அப்படின்ற ஒரு வாழ்க்கை தான் வந்து சொல்லுவாங்க வந்து. ஒரு ஆண் குருவியோ பெண் குருவியோ சேர்ந்து தான் வந்து கூடு கட்டணுவாங்க. அது காரணம் என்னன்னா, இந்த ஆண் குருவியும் பெண் குருவியும் சேர்ந்து கட்டும் பொழுது கடைசியாக அது முட்டையிட்டு இருக்கும் பொழுது ஒரு குருவி போய் இறை தேடுவோம், இன்னொரு குருவி இருக்கும், இன்னொரு குருவி வந்து இறை தேடுவோம், இன்னொரு குருவி. இது என்னன்னா ஒரு கள்ள தொடர்புக்கான ஒரு வழிவகை இல்லாமல் ஒரு பாசத்திற்கான ஒரு விஷயமா இருக்கும். அது நிச்சயமா வந்து மிருகங்களுக்கும் பறவைகளுக்கும் அது இருக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை வந்து.
பறவைகளுக்கெல்லாம் வந்து அந்த ஜோடின்னு வாங்க இல்லைங்களா, அது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அது அது சொல்கிறது, அந்த கதை சொல்கிறதுக்கான காரணம் அதுதான். ரைட்டு, இந்த விஷயத்துக்குள்ளே இவ்வளோ டீப்பாக போக வேண்டிய அவசியம் இல்லை. அந்த இன்ஸ்டா பதிவு தான் இந்த அளவுக்கு பாதிச்சுது ஒரு பெண்ணாக வந்து நமக்கு. நான் கூட ஒரு 2-3 பேர்கிட்ட பெண்கள்லாம் கிட்ட கூட ஒரு பேசியிருந்தாங்க வந்து, என்னங்க அப்படின்னு வந்து ஒரு பெண்ணோட இடத்துல இருந்து அவங்க வேணாம்பா, நீங்கள் எனக்கு கணவன் வேணாம், ரைட்டு, நான் ரைட்டு ஓகே, நான் அதுக்கு அந்த முடிவுக்கு வந்துட்டேன், இவ்வளோ தூரம் கோர்ட்டுக்கு வந்த பிறகு ரைட்டு, ஆனால் என் குழந்தைங்களுக்கு தகப்பன் அப்படின்ற ஒரு விஷயத்த நீங்கள் இந்த இடத்துல வந்து ஒரு மைய பூசுறீங்களே அப்படின்ற ஒரு கேள்வி, ஆர்த்தியோட கேள்வி, ஒரு நியாயமான கேள்வி, ஒரு பலமான கேள்வி என்பதில் மாற்று கருத்து இல்லவே இல்லை. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.